கர்த்தருக்கு பிரியமானவர்களே, யாக்கோபினிடத்திலிருந்து அநேக நன்மையான காரியங்களை நாம் கற்றிருக்கிறோம். போராடி ஜெபிக்க வேண்டும். தரிசனம் பெற்றவன் அவன் ஏமாற்றினாலும் பின்பு மனஸ்தாபப்பட்டு அண்ணனுக்காக ஓடி வந்தவன் என்று அநேக நன்மையான காரியங்களை பார்த்தோம். இன்றைக்கும் கூட மிக மிக முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து தான் தியானிக்க போகிறோம். அதாவது அவன் ஆண்டவருக்கு செய்த ஒரு காரியத்தை இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அதுவும் கடைசி நாட்களில் வயது முதிர்ந்த நிலைமையிலும் கூட அவன் ஆண்டவருக்கு செய்த ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். என் பிதாக்களாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும் நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும் எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி என்னை மீட்ட தூதனுமானவர் இந்த பிள்ளைகளை ஆசிர்வதிப்பாராக. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, யாக்கோபினுடைய கடைசி நாட்களில் அவன் தன்னுடைய குமாரனுடைய குமாரனை ஆசிர்வதிக்க விரும்புகிறான். யோசேப்பின் குமாரர்களை அழைத்து வர சொல்லுகிறான். அவர்களை ஆசிர்வதிக்க அவன் விரும்பி சொல்லுகிற வார்த்தை தான் இது. நான் பிறந்தது முதல் இந்த நாள் வரை ஒரு தேவன் என்னை காப்பாற்றினார், என்னை ஆதரித்து வந்தார், என்னை எல்லா தீமைக்கும் விலக்கி மீட்டார் என்று சாதாரணமாக இங்கு சொல்லவில்லை. இதற்கு முன்னான வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் ஆண்டவர் அவனுக்கு தரிசனம் கொடுத்ததிலிருந்து எப்படியாய் வழி நடத்தினார் என்பது வரைக்கும் அவன் அழகாய் சொல்லுகிறான். நான் லூஸ் என்ற இடத்தில் தனிமையாய் இருந்தேன். என் அண்ணனை ஏமாற்றி விட்டு ஓடி வந்த போது அங்கே எனக்கு ஒரு தேவன் தரிசனமானார். அதாவது நான் ஏமாற்றினதை அறிந்த அண்ணன் என்னை கொலை செய்ய தேடும் போது என் பெற்றோர்கள் என்னை காப்பாற்ற நீ தப்பித்துக் கொள்ள எங்கேயாவது ஓடிவிடு என்று சொல்லும் போது தனித்து விடப்பட்டவனாய் இருந்த போது எனக்கு ஒரு தேவன் தரிசனமானார். நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை பலுக பண்ணுவேன் என்று சொல்லி தரிசனமானார். உனக்கு நல்ல தேசத்தை கொடுப்பேன் என்று சொன்னார். அதே போல எனக்கு செய்தார். பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். நான் இவ்வளவாய் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று அவனுடைய வரலாற்றை, அதாவது ஆண்டவர் அவனுக்கு செய்த ஒவ்வொரு காரியத்தையும், அதாவது தரிசனம் முதல் அதனுடைய நிறைவேறுதல் வரைக்கும் அவன் அழகாய் சொல்லுகிறான். சொல்லிவிட்டு தான் சொல்லுகிறான், என்னை இப்படி நடத்தின தேவன் உன் பிள்ளைகளையும் இப்படி நடத்துவாராக என்று அவன் ஆசிர்வதிக்கிறான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த குண அதிசயம் நம்மிடத்தில் இருக்கிறதா? அதாவது ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு சொல்லி கொடுக்கிறோமா? சாதாரணமாக அவர்களை ஆண்டவர் உன்னை ஆசிர்வதிப்பார் என்று சொல்லுவது நல்லதுதான். மாறாக ஆண்டவர் எனக்கு இப்படியெல்லாம் செய்திருக்கிறார், நான் இந்த சூழ்நிலையில் இருக்கும்போது என்னை இப்படியாய் தேற்றினார், யாரும் இல்லாமல் தனித்து விடப்பட்ட போது அவர் எனக்கு துணையாய் இருந்தார் என்று உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்த நன்மைகளை சொல்லிவிட்டு, இப்படியாய் என்னோடு இருந்த தேவன் உன்னோடும் கூட இருப்பார் என்று சொல்லி ஆசிர்வதித்து பாருங்கள். அவர்கள் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை நன்கு உணர முடியும். அவர் என்னை எல்லா சூழ்நிலையிலும் நடத்துவார் என்பதில் என்பதின் விசுவாசம் தானாகவே வந்துவிடும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு அநேகர் பிள்ளைகளையோ அல்லது மற்றவர்களையோ ஆசிர்வதிக்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக, காட் பிளஸ் you என்று சொல்லுகிறோம். அது நல்லதுதான். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் இப்படியெல்லாம் என்னை ஆசிர்வதித்தார், இவ்வளவு கஷ்டத்தில் இருந்தேன், இப்படி உயர்த்தினார், உன்னையும் அப்படி உயர்த்துவார் என்று அவருடைய செயல்களை சொல்லி உங்களுடைய அனுபவத்தை காண்பித்து அவர்களை ஆசிர்வதிக்கும் போது அந்த ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே அதை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு வரும். அது மாத்திரமல்ல, அவர்களை அவர்களை நடத்தின தேவன் என்னையும் நடத்த வல்லவர் என்ற விசுவாசத்திலும் அவர்கள் வளருவார்கள். ஆகவே இந்த நாளில் உங்களுடைய ஆகவே இந்த நாளில் நீங்கள் இந்த காரியத்தை யாக்கோபினிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். தரிசனம் முதல் நிறைவேறுதல் வரைக்கும் அவன் சொல்லி ஆசிர்வதித்தானே, நீங்களும் அப்படி பழகி பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.